மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் கட்சியின் தேர்தல் சின்னம் அறிவிப்பு. பேட் சின்னம் தான் நமது தவெக தலைவருடைய கட்சியின் சின்னமாக அறிவிக்கப்பட போவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது பேட் சின்னம் கண்டி தவெகவுக்கு கொடுத்தால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா தவெக வந்து அடையும். ஏனென்றால் இப்போ இருக்கிற தமிழகத்தின் ஆதரவு முழுவதும், இளைஞர்களின் ஆதரவு முழுவதும் தவெக கட்சிக்கு தான் இருக்கிறது. இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த இப்பொழுது இருக்கிற காலத்தில் கிரிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அதிக பேர் பார்க்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அதாவது அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா இந்தியா வந்து இந்திய பெண்மணிகள் உலகளவில் வந்து பார்த்திங்கன்னா கோப்பையை வென்றார்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிரிக்கெட்டுக்கு ஒரு தனியாக ஒரு மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே சரி. இருந்தாலும் தமிழகத்தின் இளைஞர்கள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா விளையாடுவது கிரிக்கெட்டாக தான் கருதப்படுகிறது. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் பேட்டை கண்டி சின்னமாக கொடுத்தாங்கன்னா அவங்களால தடுக்கவே முடியாது மக்கள். அனைத்து ஊர்களிலும் சரி, அனைத்து கிராமங்களிலும் சரி, இந்த சின்னம் பேட் சின்னம் தான் என்று கூடிய விரைவில் பரவிடும். அதாவது இந்த அளவுக்கு ஈஸியாக இருந்தால் நமது தவெக தலைவரின் கட்சியின் சின்னம் பேட் என்று மக்கள் அனைவருமே, இளைஞர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா திரண்டு அவர்களுக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்று ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பு தான் வந்து கொண்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லை மக்களே,
கண்டிப்பாக வரும் தேர்தலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெறும் இரண்டே பேருக்கு தான் போட்டி என்று நமது தவெக தலைவர் விஜய் கூறியிருப்பார். அதாவது எந்தெந்த கட்சிகள் என்றால், ஒன்று தவெக, இன்னொன்று திமுக என இரண்டு கட்சிகளை மட்டும் குறிப்பிட்டு இவர்களுக்கிடையே தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ பிற கட்சிகள் எல்லாம் இவர்களுடன் கூட்டணியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது போல தான் இருக்கும். ஏனென்றால் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா இப்போது தவெகவுடன் கூட்டணி சேர்வதற்கு மிக மிக ஆர்வமாக உள்ளது. அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்புக்கான சீட்டுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தவெக தலைவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவே கேட்டுவிட்டார், எனக்கு முதல்வர் பதவி கொடுத்தால் மட்டுமே என்னால் கூட்டணி சேர முடியும் என்று. ஏனென்றால் நான் இப்போது முதல்வர் வேட்பாளர் தொகுதியில், ஆகையால் எனக்கு முதல்வர் பதவி கொடுத்தாலே என்னால் கூட்டணி வைத்துக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு தெளிவாக கூறிவிட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எந்த ஒரு கூட்டணி பற்றி வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக சைட்லேருந்து வரல அஃபிஷியலாக. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக நமது இந்திய தேர்தல் ஆணையம் இந்த சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா தவெகவுக்கு கொடுத்தால் வெற்றி வாய்ப்பு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் கிரிக்கெட் பேட் அப்படின்ற எந்த இளைஞர்களுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி அனைவரும் ஒரு ஆர்வத்துடனும் ஒரு சந்தோஷத்துடனும் விளையாட்டு என்றால் அது கிரிக்கெட் தான். ஆகையால் கிரிக்கெட் பேட் சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தால் நமது தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாகை சூடி தருவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. மக்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் பேட் சின்னத்தை ஆதரிக்க தயாராக தான் இருக்கிறேன். ஆனால் தேர்தல் ஆணையம் எந்த சின்னம் தரும் என்று தெரியவில்லை. அவருக்கு ஆட்டோவுக்கு கொடுத்தாலும் சரி, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவை காட்டி ஒரு படத்தை நடிச்சிருப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் மிகவும் மீண்டும் வைரலாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏனென்றால் ஆட்டோ சின்னம் கொடுத்தால் அனைவரும் பார்த்திங்கன்னா ஆட்டோ சின்னத்தை விஜய் ஓட்டியவருக்கு வீடியோ மாதிரி வந்து போடுவாங்க. அதனால் சமூக வலைதளம் ரொம்ப வைரலாக பரவும். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை, என்ன சின்னம் தருகிறார்கள் என்று. உங்களுக்கு எந்த சின்னம் தந்தால் ஈஸியாக இருக்கும் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.